யார் சசிகலாவின் காலை தன்னுடைய ஒரு அடையாளமாக நிறுத்தி தனக்கு ஒரு மரியாதை அளித்து தன்னை அரசக்கட்டில் ஏற்றி வைத்த அவர்களுக்கு காலை வாரிவிட்டு, காலில் விழுந்து காலை வாரிவிட்டு துரோகம் செய்தது யார்?
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து துரோகத்தை பற்றி பேசலாமா? அரச ராஜதந்திரம் உள்ள ஒருவராக இருந்திருந்தால் பிரிஞ்சது நடந்தது நடந்து போச்சு, பிரிஞ்சது பிரிஞ்சு போச்சு, இப்ப நாம ஒன்னா நின்று திமுக, உங்களுக்கு இலக்கு என்ன? திமுக எதிர்ப்பது தானே.
ம். ம்.
அப்போ ஒட்டுமொத்தமா சேருவதற்கான ஆற்றலாவது உங்கள்கிட்ட உண்டா? கிடையாது. அப்போ அதாவது சுயநலம், தற்குறித்தனம், இதை தவிர உங்க ஒரு மொத்த வடிவமாக இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு ராஜதந்திரமும் இல்லை, அவருக்கு ஆட்களை கவர்ந்து வைத்திருக்கக்கூடிய ஆளுமையும் இல்லை.
ம். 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 ம்.
செந்தில் பாலாஜிங்கிறது தனி நபர் இல்லை, அவர் ஒரு கூட்டத்தையே மொத்தமாக வளைத்து தன் பக்கம் இழுக்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு படை தளபதி. அப்ப நீங்க அவரை முடக்குவதற்கு அமித்ஷா வந்து நிக்கிறாரு, நீங்க அவருக்கு பாதம் தாங்கி கொண்டு பழனிசாமி பின்னாடி நிக்கிறீங்க.
ம்.
அப்ப நீங்க பேசுவது என்பது எட்டப்பன்ங்கிற வார்த்தையை பேசுவதற்கு துளியும் தகுதியற்ற எட்டப்பனையெல்லாம் மிஞ்சிய துரோகத்தின் முழு வடிவம் தான் பழனிசாமிங்கிறது. ஒருவர் காலியான பிறகு அந்த இடத்தில் வெற்றிடம் நடக்குது, அந்த இடத்தை நீங்க ஏலத்தில் எடுத்தீங்க.
ம்.
வெள்ள மண்டியில வெள்ள மூட்டையை ஏலத்தில் எடுத்து பழக்கப்பட்ட நீங்கள் கோடிகளை கொட்டி கூவத்தூரில் நடந்த ஏலத்தில் ஏலம் எடுக்கப்பட்ட கட்சி தான் இது, உங்களுடைய பதவி தான் இது, சரிங்களா?
ம். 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 ம்.
அதனால இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபரே நீங்க கிடையாது. ஏங்க ஒரு கூட்டம் நடத்துறீங்க, ஆம்புலன்ஸ் உள்ள வருது, உள்ள ஒண்ணு ஒருத்தன் உள்ள சாய கிடக்குறான், அல்லது எங்கேயோ ஒருத்தன் சாய கிடக்கிறவன தூக்க போகுது. நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என்னதான் அது வந்து அரசியலா இருந்தாலும் நீங்க வெக்கம் இல்லாம அரசியல் பேசுறீங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கங்க
சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறாரு.
ம்.
அதில் நேற்று தினம் திரு எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதிமுகலேருந்து போனவங்கெல்லாம் ஒரு 8 பேர் இப்போ அமைச்சராக இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து நன்றி மறந்தவங்க அப்படின்னு அந்த வள்ளுவரனுடைய குரலை கூட அவர் மேற்கோள் காட்டுறாரு.
ம். ம். ம்.
காமிச்சு இந்த மாதிரி கடுமையாக அவங்கள வந்து சாடுறாரு. நீங்களாம் நன்றி கெட்டவங்க, நீங்களாம் வந்து துரோகிகள் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
ம். ம்.
எட்டப்பர்கள் இப்போ வந்து 8 பேர் அமைச்சராக இப்போ நல்ல ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல நல்ல பெரிய பெரிய இலாக்காக்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அதிமுகலேருந்து உனக்கு போனாதான் உங்களுக்கு வந்து இடம் இருக்கு, திமுகவில் அந்த அளவுக்கு கூடாரமே இல்லை, நீங்கள்லாம் வந்து நன்றி மறந்தவங்க, துரோகிங்கிற மாதிரி கடுமையான சாடல்களை வந்து இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் ரகுபதி அவர்கள், முத்துசாமி அவர்கள், திரு செந்தில் பாலாஜி ஆகியோர் எல்லார் மீதியும் வந்து கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு.
ம். ம்.
எதனால இந்த விமர்சனம்? இதனோட பின்னணி அரசியல்.
8 அமைச்சர்கள் தவிர மிச்ச அமைச்சர்கள்லாம் எந்த கட்சிக்கு சேர்ந்தவர்கள்? அந்த கட்சியை சேர்ந்தவர்கள்.
ம்.
நீங்கள் வந்து தங்கம் தென்னரசா இருக்கட்டும், அல்லது மற்ற எல்லாரையும் நீங்கள் லிஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம்.
துரைமுருகனாக இருக்கட்டும், அல்லது KN நேருவாக இருக்கட்டும், பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லாரும், TRB ராஜாவாக இருக்கட்டும், எல்லாரும்.
ம்.
சரிங்களா? அப்போது 8 அமைச்சர்கள் உங்களிலிருந்து வந்தால் தான் அமைச்சர்கள் அப்படி கிடையாது. பொட்டன்ஷியல் உள்ளவர்களுக்கு அந்த அமைச்சர் என்ன பொறுப்போ அதை கொடுக்குறாங்க. அது அவர்களுடைய உள்கட்சி விவகாரம். சரிங்களா? ஒன்று. இன்னொன்று, இந்த இவர்களெல்லாம் திறம்பட செயல்படக்கூடிய அமைச்சர்கள் அல்லது ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களை தன்னகத்தே கட்டி வைக்கக்கூடிய ஆற்றலற்ற ஒரு நபராக நீங்கள் இருக்கிறீர்கள்ன்றதை நீங்கள் ஒத்துக்கணும் இல்லையா? நீங்கள் ஒன்று, ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சி வர்றதா இருந்தால் திமுகவிலிருந்து பிரிந்து வந்தது தான் அதிமுக. அவர்கள் எட்டப்பர்கள், அவர்களை வந்து அந்த காலத்தில் அப்படி சொல்ல முடியுமா? அதற்கு பிறகு ஜெயலலிதாவுமே வந்து ரெண்டாக பிரிஞ்சு தானே நின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஜானகி கிட்ட இருந்து மொத்தமாக கூண்டோட கூடாரத்தை இழுத்து தன்னோட இணைத்து கொண்டாரே ஜெயலலிதா. அப்போ அப்படி போனவர்கள் முதல்ல எட்டப்பர்களா? மறுபடி திருப்பி தன்னோட இணைத்து கொண்ட ஜெயலலிதா மறுபடி வந்தார்களா, அதனால் அவர்கள் எட்டப்பர்களா? சரி, அப்படியெல்லாம் நடந்ததே. யார் சசிகலாவின் காலை தன்னை ஒரு அடையாளமாக நிறுத்தி தனக்கு ஒரு மரியாதை அளித்து தன்னை அரசக்கட்டில் ஏற்றி வைத்த அவர்களுக்கு காலை வாரிவிட்டு, காலில் விழுந்து காலை வாரிவிட்டு துரோகம் செய்தது யார்?
ம். ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து துரோகத்தை பற்றி பேசலாமா? நான் என்ன கேட்குறேன், எட்டப்பருக்காவது வந்து வெள்ளைக்காரரோடு ஒரு நட்புறவு இருந்து அவர் ஒரு தனி பாளையத்துக்கு ராஜாவாக இருந்தார், அவருக்கு ஒரு தேவை இருந்தது.
ம். ம்.
நீங்கள் உங்களுடைய சொந்த கட்சிக்குள்ளேயே, சொந்த இது கூட்டத்திலே உங்களை நம்பி உட்கார வைத்த ராஜ விசுவாசம், நீங்க வந்து கையில விஷத்தை ஊட்டி, அதாவது சொந்த தாய் தகப்பனுக்கு விஷத்தை ஊட்டி கொள்ற மாதிரியான ஒரு மோசமான நிகழ்வையெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்க. எட்டப்பன் செஞ்சது கூட தன்னுடைய ராஜாங்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக வெள்ளைக்காரனிடம் தஞ்சம் புகுந்தது.
ம். ம். ம்.
உங்களுக்கு ராஜாங்கமே கிடையாது, கொடுத்ததே பிச்சை இல்லையா? நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு யானை மாலை போட்டதாலே ஆள வந்த ராணி தானே நீங்க, அதுதானே ஆள வந்த ராஜா நீங்க, அவ்வளவுதானே.
ம். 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 ம்.
சசிகலா போட்ட மாலையை அவருக்கு பாடையில் போடுகிற மாலையாக நீங்க அவரை வந்து மொத்தமா அவருடைய அரசியல் வாழ்க்கையை பாடையில் ஏற்றியது யார்?
குறிப்பா திரு
அப்போ இப்படிப்பட்ட ஒரு துரோகம், இப்படிப்பட்ட ஒரு துரோகி, நீங்க துரோகத்தை பற்றியோ எட்டப்பன்கிற வார்த்தையை நீங்க பேசலாமா?
ம். ம்.
கண்ணாடி பார்த்து கொண்டு கேட்க வேண்டிய கேள்வி இது. எத்தனை எட்டப்பர்களை ஊற்றி ஒன்றா சேர்த்தா எவ்வளவு பெரிய நயவஞ்சகத்தனத்தின் மொத்த உருவம் இல்லையா இந்த எடப்பாடி பழனிசாமி? அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த எட்டப்பன்கிற வார்த்தை என்னைய கேட்டால் எட்டப்பனை விட எட்டப்பன் கூட அவர் வந்து தன்னுடைய சர்வைவலுக்காக செய்த ஒரு டிப்ளமேட்டிக் நடவடிக்கை தான், சரிங்களா? ஆனால் இப்படி வாழ்ந்தாதான் வாழ முடியுங்கிற நெருக்கடி இருந்தது அவருக்கு.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்குது அப்படி கிடையாது. நீங்கள் போராட வேண்டிய தேவை இருக்குது. தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தின் மக்களை மீட்போம் அப்படின்னு சொல்வதற்கு பின்னாடி யாரிடமிருந்து காக்க போறீங்க? பாஜகங்கிற கொடிய சக்தியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நீட்டை மறுத்தே தீர்வோம், அதை நாங்கள் அமல்படுத்தியே தீர்வோம், அதை உங்களால் தடுக்கவே முடியாதுன்னு சவால் விடக்கூடிய ஒரு சக்தியோடு இருந்து கொண்டு கீழடியை கீழடியில் புதைத்து வைத்துவிட்டு தமிழர்களின் பிணமேடு, அதாவது அதுக்கு மேல நின்றுகிட்டு தமிழரின் கலாச்சாரத்தை கொன்று புதைத்து அதன் மேல் நின்று கொண்டு சூளுரை உரைக்கிற குஜராத்தி தலைமைக்கு அடிபணிந்து போகிற அடிமை பழனிசாமி துரோகத்தை பற்றி நம்மிடம் பேசலாமா அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி.
இப்போ அவர் குறிப்பிடக்கூடிய அந்த அமைச்சர்கள், அந்த அவங்களோட சார்ந்த அந்த பகுதிகள்லாம் வந்து குறிப்பாக திமுகவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகளாகவும் இருக்கு. அந்த அமைச்சர்களுடைய அந்த செல்வாக்கும் வந்து கூடுதலா இருக்கு. இப்போ அதிமுகவிலிருந்து உனக்கு போனாதான் புரட்சி தலைவர் அம்மா நாங்க கொடுத்தது இதெல்லாம் கொடுத்த அடைக்கலம் தான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நீ அங்க எதிரணியில போயிட்டு நீ வந்து துரோகம் பண்ணியிருக்க அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. அப்போ குறிப்பா இப்ப தென் தமிழகத்துனா அனிதா ராதாகிருஷ்ணன், கொங்கு மண்டலம்னா திரு செந்தில் பாலாஜி, அதே போல அதே கொங்கு மண்டலத்தை முத்துசாமி அவர்கள், அதே போல இன்னும் எண்ணற்ற 8 அமைச்சர்களை வந்து ரகுபதி குறிப்பிடுறார் புதுக்கோட்டை. இது மாதிரியான அமைச்சர்கள் அதிமுகல இருந்து பெறப்பட்ட அந்த செல்வாக்கு, அம்மா உனக்கு கொடுத்த வந்து பவர், உனக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தது, ஆனா நீ போய் எதிரணியில போய் வந்து துரோகம் பண்ணிருக்கேன்னு சொல்லக்கூடிய வாதங்கிறது சரியான வாதம் தானே?
நான் அதுதாங்க சொல்றேன். அதாவது ஒரு ரெண்டு தலைவர்கள் மறைவிற்கு இல்ல, ரெண்டு தலைவர்கள் மறைவுக்கு பிறகு வெற்றிடம் விழுந்து விட்டதுன்னு சொன்ன ரஜினியின் வார்த்தைகளை நீங்கள் வேலிடேட் பண்ணி பாருங்க.
இல்ல கட்சி நெருக்கடியான சூழ்நிலை இருக்கும்போது ம்.
ஒவ்வொரு முறையும் அதை நிறுத்துங்க. அந்த வெற்றிடத்தை ஃபில் பண்ண வேண்டிய இடத்தில் யார் இருந்தார்கள்? அதிமுகவுக்கு ஒரு தலைமை தேவைப்பட்டது, இங்க திமுகவுக்கு ஒரு தலைமை தேவைப்பட்டது. திமுகவின் தலைமை வலுவாக வந்ததன் விளைவுதான் வேற ஒரு இந்த கட்சி இப்போ வலுவா நின்றுகிட்டு இருக்குது. நீங்க வெறுமனே உங்க கட்சியில இருந்து ஆள் வந்தாங்கிறது மட்டும் இல்லை, உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரேமலதா முதற்கொண்டு இன்னைக்கு வந்து இந்த பக்கம் வருவதற்கான காற்றுகள் வீசி கொண்டிருக்குது. அப்ப என்ன பொருள்னா, ஒரு தனிப்பட்ட கட்சியை கட்டமைக்கக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இல்லை. உங்களுடைய கட்சிக்குள்ளேயே கொங்கு மண்டலத்தை தவிர்த்து மற்ற மண்டலங்களில் உள்ளவர்களை உங்களுக்குள் கட்டி வைக்கக்கூடிய ஆற்றல் இல்லை. நீங்க ஓபிஎஸ் உங்களால் நினைந்தால் உங்களை நீங்க ஒரு கரிஸ்மேட்டிக் பிளஸ் டிப்ளமேட்டிக், நான் என்ன சொல்றேன், கரிஸ்மேட்டிக் லீடருங்கிறது மட்டும் இல்லை, டிப்ளமேட்டிக் அரச ராஜதந்திரம் உள்ள ஒருவராக இருந்திருந்தால் பிரிஞ்சது நடந்தது நடந்து போச்சு, பிரிஞ்சது பிரிஞ்சு போச்சு, இப்போ நாம ஒன்னா நின்று திமுக, உங்களுக்கு இலக்கு என்ன? திமுக எதிர்ப்பது தானே.
ம். ம்.
அப்போ ஒட்டு மொத்தமா சேருவதற்கான ஆற்றலாவது உங்கள்கிட்ட உண்டா? கிடையாது. அப்போ அதாவது சுயநலம், தற்குறித்தனம், இதை தவிர உங்க ஒரு மொத்த வடிவமாக இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ராஜதந்திரமும் இல்லை, அவருக்கு ஆட்களை கவர்ந்து வைத்திருக்கக்கூடிய ஆளுமையும் இல்லை.
ம். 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 ம்.
அப்ப ரெண்டுமே இல்லாத ஒருவர் இன்னைக்கு பேசுவது என்பது வெற்று, அதாவது வசதியாக இருப்பவர்களை பார்த்து ஏங்குகிற ஒரு வகையான புளித்த ஏப்பம், அதாவது பெருமூச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர, இது வந்து அவர்கள் கட்சிக்குள் அவர்கள் வந்து யார் யாருக்கு என்னென்ன முடிவுகளை எடுக்க வேண்டும்ங்கிறது அவர்களுடைய அது வந்து அதாவது என்னன்னா, அரசை நிகழ்த்துபவர்களுக்கு தெரியும் எதை இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் தான்.
ம். ம். ம்.
நீங்க வந்து இன்னைக்கு செந்தில் பாலாஜியை தூக்கி கொண்டு போய் 15 மாதங்கள் உள்ளே வச்சு டார்ச்சர் பண்ண வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு ஏன் வருது? தொடர்ந்து டார்ச்சர் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன ஏன் வருது?
ம். ம்.
அப்போ அச்சம். செந்தில் பாலாஜிங்கிறது தனி நபர் இல்லை, அவர் ஒரு கூட்டத்தையே மொத்தமாக வளைத்து தன் பக்கம் இழுக்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு படை தளபதி. அப்ப நீங்க அவரை முடக்குவதற்கு அமித்ஷா வந்து நிக்கிறாரு, நீங்க அவருக்கு பாதம் தாங்கி கொண்டு பழனிசாமி பின்னாடி நிக்கிறீங்க. அப்ப நீங்க பேசுவது என்பது எட்டப்பன்ங்கிற வார்த்தையை பேசுவதற்கு துளியும் தகுதியற்ற எட்டப்பனையெல்லாம் மிஞ்சிய துரோகத்தின் முழு வடிவம் தான் பழனிசாமிங்கிறதுடைய.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஒரு மாண்புக்குரிய பதவியில இருக்கிறாரு. அவரை நீங்க ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை நீங்க முன்வைக்கிறீங்க. அவர் ஒரு கடைக்கோடி தொண்டனாக இருந்தவர். அவர் இந்த அளவுக்கு ஒரு முதலமைச்சருங்கிற அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கிறாரு. அதான் அவரும் சொல்றாரு, அதிமுகல இருந்தாதான் ஒரு கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் முதலமைச்சராக முடியும். திமுகவுலலாம் அப்படி கிடையாதுப்பா. நீங்க 8 பேர் போயிருக்கீங்க. நீங்க வந்து உங்களுக்கு பவர்ஃபுல் இலாக்கா எல்லாம் தருவாங்க. நீங்க ஒருபோதும் வந்து முதலமைச்சராவோ அந்த கட்சியினுடைய தலைவராலாம் வந்துட முடியாது. அதுக்கு நான் எங்க கட்சியில நான் ஒரு முன்மாதிரியா இருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்றேன்.
நீங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி எம்மா கொஞ்சம் தள்ளிக்கங்க, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, கடைக்கோடி தொண்டன் நான் கேட்டிருக்க வேண்டியதானே.
ம்.
கடைக்கோடி தொண்டனுக்கு ஏங்க அந்த இடம் ஒருவர் காலியான பிறகு அந்த இடத்தில் வெற்றிடம் நடக்குது, அந்த இடத்தை நீங்க ஏலத்தில் எடுத்தீங்க.
ம்.
வெள்ள மண்டியில வெள்ள மூட்டையை ஏலத்தில் எடுத்து பழக்கப்பட்ட நீங்கள் கோடிகளை கொட்டி கூவத்தூரில் நடந்த ஏலத்தில் ஏலம் எடுக்கப்பட்ட கட்சி தான் இது, உங்களுடைய பதவி தான் இது, சரிங்களா?
ம். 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 ம்.
அதனால இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபரே நீங்க கிடையாது. மக்கள் உங்களை முதல்வராக, இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைமைன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து அம்பானி அதானிகள் ஆளுகிறார்கள், பிஜேபியை கையப்படுத்தி வச்சிருக்காங்க, விலைக்கு வாங்கி விட்டார்கள், பணத்தை கொட்டியிருக்காங்க. நீங்க அதுதானே செஞ்சிருக்கீங்க. நீங்க உங்களுடைய சொந்த கட்சிக்குள்ளேயே எம்எல்ஏக்களை பணம் கொடுத்து வாங்கி கையில வச்சது தானே உங்களுடைய ஆட்சி. அப்ப உங்களுக்கு நடந்தது என்பது யானை மாலை ஓட்டத்து மட்டும் இல்லை, அது கூட ஒரு அதிர்ஷ்டம். இது அதிர்ஷ்டம் கிடையாது, விலை பேசி வாங்கப்பட்ட மக்களின் வாக்குகளை.
ம்.
மக்கள் என்ன எடப்பாடி பழனிசாமி வாக்கு செலுத்தி அவர் தலைவராகணும்னு ஓட்டு போட்டாங்க?
ம். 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 ம்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வர வேண்டும்ங்கிற ஆசையில் தான் அதிமுக தொண்டன் போட்டானா?
அம்மையார் ஜெயலலிதா தான் போட்டாங்க.
அதை சொல்லுங்க முதல்ல.
இல்ல ஜெயலலிதா அம்மையார் தான் போட்டிருப்பாங்க.
அப்போ உங்களுக்கு கடைக்கோடி தொண்டன் வந்து தலைமைக்கு வருவதுங்கிறது இந்த கட்சியினுடைய தனிப்பட்ட கொள்கை முடிவா என்னது?
ம், ம்.
அது ஒரு சந்தர்ப்பம் தானே. அப்ப இதையெல்லாம் பேசுவதற்கு அதிமுகவுக்கோ அதிமுகவில் இப்படி ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்த உங்களுக்கோ தகுதி உண்டா? ஒரு கேள்வி.
ம், ம்.
இன்னொன்னு, ஒருவேளை நீங்க அதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலான நீங்க வந்துட்டீங்க, வந்ததுனாலேயாவது உங்களுக்கு தலைமை பண்பு வந்துருச்சா? ஏங்க, ஒரு கூட்டம் நடத்துறீங்க, ஆம்புலன்ஸ் உள்ள வருது, உள்ள ஒண்ணு ஒருத்தன் உள்ள சாய கிடக்குறான், அல்லது எங்கேயோ ஒருத்தன் சாய கிடக்கிறவன தூக்க போகுது.
ம்.
ரெண்டு தான் ஒரு ஆம்புலன்ஸோட வேலை.
ஆமா, ஆமா, ஆமா.
அது சைரன் அடிச்சுக்கிட்டு வருதுன்னா வெத்து வண்டியா இருக்குன்னா அங்க ஒருத்தன் துடிச்சிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம்.
ம்.
இங்க துடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா தூக்கிட்டு போகணும்னு அர்த்தம். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என்னதான் அது வந்து அரசியலா இருந்தாலும் நீங்க வெக்கம் இல்லாம அரசியல் பேசுறீங்க. எப்போ கொஞ்சம் வழி இல்ல, நான் என்ன கேட்கிறேன், கொஞ்சம் வழியை விடுங்கன்னு சொல்லி விட்டுருந்தா நீங்கள் நாகரிகமான மனிதர்.
இல்ல ஒரு முறை, 2 முறை. ம். ம். ம்.
நீங்க முதல்ல தலைவர்லாம் விட்டுருங்க, தலைமை பண்பெல்லாம் விட்டுருங்க, முதல்ல அரசியல் அறம்னு ஒண்ணு இருக்குல்ல, மனித மாண்புன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
அப்படிப்பட்ட மனித மாண்பே இல்லாத நீங்க வந்து நீங்க ஒரு முறை வந்தாண்டா ரெண்டு முறை வந்தாண்டன்னு சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க சொன்னதன் விளைவு என்ன நடக்குது? ஒரு தலைவன் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு என்ன நடக்கும்? இத்தனை பேர் தொண்டர்கள் கீழே இருக்காங்க, அவங்களுடைய அறிவு ஆற்றல் என்னவா இருக்கும்? உணர்ச்சி வசப்பட்டு போய் இருப்பாங்க.
ம், ம்.
ஆட்டோமேட்டிக்கா அவன் ரெண்டாவது தடவை அடிக்கிறானே, ரெண்டாவது தடவை அடிச்சிருக்கானே.
ஆமா, அடிச்சிருக்கான். ம். டிரைவர். ஆமா, ஆமா.
நீங்க ஒரு டிப்ளமேட்டிக் முடிவுனா என்னங்க? இந்த இடத்தில் இதை செய்தால் என்ன நடக்கும்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுல செய்யணும்.
ம், ம்.
அப்போ வன்முறையை தூண்டுவதற்கு விதை ஓட்ட நீங்கள் எப்படி நீங்க வந்து தலைவனா இருக்க முடியும்? நீங்க இது மட்டும் இல்ல, நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு, அதாவது இந்த கட்சிக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கலாங்க. ஜெயலலிதாவுக்கு வழக்கு வருது, அவருக்கு மேல பிரச்சனை தீர்ப்பு வருது, தர்மபுரியில கொளுத்துறாங்க 3 மாணவிகளை.
ஆமா. பஸ்ல.
நீங்க இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். இப்படிப்பட்ட நபர்கள் இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் வந்து உடைக்கிறாங்க சேராங்கிறதுக்கு பின்னாடி ஒப்பிட்டு பாருங்க. ஒரு ரசிகர்களாக சினிமா நடிகைக்கும் நடிகருக்கும் வந்து ரசனையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி எவ்வளவு மோசமாக இருக்கும், அவங்க எவ்வளவு சென்சிட்டிவா இருப்பாங்க.
ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறவங்க நீங்க வந்து வார்த்தையை விட்டீங்கன்னா எந்த மாதிரியான விளைவுகள் வரும்?
இதெல்லாம் அறியாமல்.
இதையெல்லாம் வேலிடேட் பண்ணி சொல்ல முடியாத ஒருவர் எதிர்கட்சி தலைவர் என்னங்க, அவர் முதல்ல ஒரு அடிப்படை தொண்டராக இருக்கக்கூட அருகதையற்றவங்க என்னுடைய கருத்து.
ம். நிச்சயமா சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட விமர்சனம், அவர் ஒரு தலைமை பண்பேற்றவர் என்ற பல விமர்சனங்களையும் முன் வச்சிருக்கிறீங்க. இந்த விமர்சனம் அர்த்தமற்றது, பொருத்தமற்றதுங்கிறதையும் பல விஷயங்களை தெளிவா விளக்கி எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.